Welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பண்ணாரிஅம்மன் கோயிலுக்கு போகணும். அந்த வீடியோவோட பிளாக் தான் வந்து இதில் நான் அப்லோட் பண்ணுறேன். இதை பார்த்திங்கன்னா ஒரு 15 டேஸ்க்கு முன்னாடி, ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி இந்த வீடியோ நான் வந்து எடுத்தேன். கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகம் எனக்கு. அதனால எந்த வீடியோ எடுத்தாலுமே நான் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணவே மாட்டேன், ரொம்ப லேட் ஆயிரும். அதே மாதிரி தான் இந்த வீடியோவும் ஆயிடுச்சு. கொஞ்சம் ஜாப் விஷயமா அலைஞ்சிக்கிட்டு இருந்ததுனால அவ்வளோ சீக்கிரம் என்னால் இந்த வீடியோ அப்லோட் பண்ண முடியல, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அக்கா கார் எடுத்ததுக்கப்புறம் எங்கேயாவது வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். அம்மா எப்போதுமே எப்படி சொல்லுவாங்கன்னா, எங்கே போனாலும் ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போங்க அப்படி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் எங்கள் அக்காவும் வெளியில் எங்கேயாவது என்ஜாய் பண்ணலான்னு கூப்பிட்டா அந்த இடத்துக்கு வரத்துக்கு யோசிப்பாள். ஆனால் கோயில்னு சொன்னோன்னா ஒரு எல்லோ கலரில் ஏதாவது ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவா கோயிலுக்கு. அதே மாதிரி தான் இந்த விலாக்லேயும் கோயிலுக்கு கிளம்புறோம் அப்படின்னோடனே வந்து எல்லோ கலர் ஒரு சுடி எடுத்து போட்டுட்டு கிளம்பிட்டா. எங்கள் மாமா சொல்லி கிண்டல் பண்ணிட்டே வந்தாங்க, எல்லோ கலரில் கோயிலுக்கு கிளம்புற மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கொடிவேரி டேம்லாம் போனோம். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். டிரைவ் பண்ணது பார்த்திங்கன்னா தம்பி தான் டிரைவ் பண்ணிட்டு வந்தான். இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஈரோட்லேருந்து 1 hour 45 மினிட்ஸில் வந்து நாங்கள் போனோம். அக்கா வீடு வந்து திண்டலில் இருக்குது. அங்கேருந்து போகிறதுக்கு 1 hour 45 minutes ஆச்சு. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளையில நம்ம தான் வந்து தம்பி எங்கே போனாலும் கூட்டிகிட்டு போவோம், இந்த இடத்துக்கு போகணும் அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தாலும் கூட்டிகிட்டு போகிறது. அப்பயும் வந்து நான் எங்கே போனாலுமே அவன் என் கூட தான் வருவான். மாமா பையனும் அப்படி தான். என் தம்பி எங்கே போனாலும் என் மாமா பையன் வந்துடுவான். அதே மாதிரி நான் எங்கே போகிறேனோ அங்கே தான் என் தம்பி ஃபுல்லாக வருவான், என் கூடயே தான் இருப்பான். நான் என்ன பண்ணுறேனோ அவனும் பண்ணுவான். எனக்கு பார்த்திங்கன்னா சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுத்தது, ஸ்கூட்டி ஓட்ட கற்றுக் கொடுத்தது எல்லாமே வந்து தம்பி தான். இப்போ பார்த்தா முன்னாடிலாம் வந்து அப்பாவை நம்பி நாங்கள் எல்லோரும் போவோம். அப்பா கார் ட்ரைவ் பண்ணுவாங்க, நாங்கள்லாம் உட்காந்து போவோம், பின்னாடி பேசிக்கிட்டு ஜாலியாக போவோம். இப்போ அப்படியே ஆப்போசிட் ஆயிடுச்சு. தம்பி ட்ரைவ் பண்ணுறான், நாங்கள்லாம் அவன் கூட உட்காந்துட்டு அவனை நம்பி போயிட்டுருக்கோம். ரொம்ப ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. பரவாயில்ல, பசங்களும் வளர்ந்துட்டானுங்க. மாமா பையனும் சின்ன பையன்தான், இப்போ பார்த்தா நல்லா வளர்ந்துட்டான். இவனும் வளர்ந்துட்டான், தம்பியும். என்ன தான் வளர்ந்தாலும் நமக்கு அவனுங்க சின்ன பிள்ளைங்க மாதிரி தானே. வெளில போனால் உங்கள் அண்ணனா இவன் அப்படி சொல்லி கேட்பாங்க. ரொம்ப அதெல்லாம் கேட்கக்குள்ள அப்போ அவனுங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஆனால் நமக்கு நான் தான் உனக்கு அக்கா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ரொம்ப லைஃப் போக போக எல்லாமே சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குல்ல, ரொம்ப நல்லாவும் இருக்குது. அப்புறம் கோயில் போய்ட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா புத்து மண் தான் வந்து நமக்கு விபூதியாக கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு கோயிலில் போய் பிரசாதம்னாலே ஃபஸ்ட்டு எங்கள் அக்கா போயிடுவாள். போய் எங்கே இருந்தாலும் பிரசாதம் வாங்கிட்டு வந்துடுவாள். அதே மாதிரி தான் அன்னைக்கும் போய் வாங்கிட்டு வந்துட்டா. நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறம் சாமிலாம் கும்பிட்டுட்டு கிளம்பி வீட்டுக்கும் வந்தாச்சு. வீடியோ எடுக்கிறதுக்கு மட்டும் ஃபோட்டோ ஃபேஸ் காட்டுங்க அப்படின்னா எங்கள் மாமாவும் காட்ட மாட்டாங்க, என் தம்பியும் காட்ட மாட்டான், மாமா பையனும் காட்ட மாட்டான். 3 பேருமே ஓடிடுவாங்க. அதே மாதிரி தான் அன்னைக்கும் ஆச்சு. அப்புறம் நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு. அப்புறம் வீட்டுக்கு வர வழியில் பார்த்தீங்கன்னா கொடிவேரி டேம் போனோம். அந்த டேமோட வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங். பாய்.